வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுவர் ரேடியன் IAS academy. So இந்த பதிவு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த குரூப்-4 தேர்வு குறித்த பதிவு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் நடக்கவுள்ள GROUP-1 தேர்வு, DEO தேர்வு, அசிஸ்டன்ட் கமிஷனர் HRNC, இதற்குரிய ப்ரிலிம்ஸ், ஸோ இதற்குரிய டெஸ்ட் பேட்சஸ் நீங்கள் இப்போ கூட ஜாயின் பண்ணலாம். ஸோ அதற்குரிய டிஸ்கவுண்டட் ஃபீ, அது மட்டும் கிடையாது, நீங்கள் ஆடியோ நோட்ஸ் டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஆப் மூலமாக வீடியோஸும் பார்த்துக்கலாம். அது வந்து nominal fee of 1000 rupees. So அதே மாதிரி 2024 Group-2 2A prelims அதனுடைய டாப்பர்ஸ் டெஸ்ட் பேட்சஸ். ஸோ அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் 9840398093 அப்படிங்கிற அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ கேட்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா குரூப்-4ல கட் ஆஃப் என்ன அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா TNPSC அஃபிஷியல் கீ. ஒரு TNPSC அஃபிஷியல் கீ வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இதுக்கு முன்னாடியெல்லாம் எக்ஸாம் முடிஞ்ச அடுத்த நாள், அதற்கு அடுத்த நாள் 2 அல்லது 3 நாளில் வெளியிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ஒரு வாரத்துக்கு மேலே எடுத்துக்கிறாங்க. இதுவே எதற்கு அப்படின்னு தெரியல, தேவையில்லாத டிலே பண்றாங்க. ஸோ அந்த அஃபிஷியல் கீஸ் வந்த உடனே ஸோ அதுக்கப்புறம் நிறைய அனாலிசிஸ், அது மாதிரி ஆஸ்பிரன்ஸ் தரவுகள் இதெல்லாம் வாங்கின பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து எஸ்டிமேட் பண்ணிட்டு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ கட் ஆஃப் அனாலிசிஸ் ஒரு வீடியோ நான் போடுறேன். கொஞ்சம் எக்ஸாம் மற்ற பிஸியில் இருந்ததுனால கொஞ்ச நாளாக காணொலிகள் எதுவும் போட முடியல. ஸோ நடந்து முடிந்த குரூப்-4ல அஸ் யூஷுவல் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேர்வு அறையில வர கண்காணிப்பாளர்களுக்கு வந்து ஒழுங்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் TNPSC கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது தெளிவாகிறது. அப்போ இந்த ஒரு போட்டித் தேர்வு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமமான முறையில் நடக்கணும் எல்லா இடத்துலையும். ஆனா ஒவ்வொரு போட்டித் தேர்வும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல அது GROUP-1 மெயின்ஸா இருக்கட்டும் எல்லாமே சமமற்ற தன்மையில நடக்குது. எக்ஸாம்பிள், சமமற்ற தன்மைனா என்ன அப்படின்னா நமக்கு தெரியும் போட்டித் தேர்வுக்கு நேரம், அந்த நேர மேலாண்மை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்னு தெரியும். ஒரு ஹாலில் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா வந்து அதாவது எலக்ட்ரானிக் தவிர, அதாவது நான் ப்ரோக்ராமபிள்ஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடியதை தவிர, அது ப்ரோக்ராமபிளை தவிர மற்றபடி நார்மலாக இருக்கக்கூடிய அனலாக் வாட்ச், நார்மல் வாட்ச் வந்து அலௌடு. ஸோ சில இடத்துல வாட்ச் அலோவ் பண்ணலை. ஒரு வாட்ச் அலோவ் பண்ணலைனாவே எவ்வளவு கஷ்டம் இருங்க, எவ்வளவு பதட்டம் இருக்கும் ஆஸ்பிரன்ஸுக்கு. ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். அதுவும் குரூப்-4 போன்ற தேர்வுகள்லாம் இந்த மதிப்பெண்ணை மட்டுமே வச்சுதான் வேலை, ஒரே தேர்வு. ஸோ அப்படி இருக்கிற அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில இடத்துல அலோவ் பண்ணியிருக்கிறாங்க, சில இடத்துல அலோவ் பண்ணலை. இந்த மாதிரி நிறைய குளறுபடிகள் ஸோ நடந்திருக்கு. இது தேர்வர்களில் வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தி. இன்னொரு போஸ்ட் கூட போட்டிருந்தேன். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அப்படியே அன்னைக்கு முகூர்த்த நாளுங்கிறதுனால அப்படியே மாலையோட அப்படியே கலட்டாம அப்படியே வருவாங்க, நகையோட அப்படியே வந்து எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. முதல் இதை எப்படி அலோவ் பண்றாங்கன்னு தெரியல. இப்படி இருக்கும்போது அந்த தேர்வறையில் இருக்கக்கூடிய மற்ற மாணவர்கள் இதை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் எடுக்கிறாங்க, ப்ரெஸ் வந்துடுறாங்க. அப்போது மற்ற அங்க இருக்கக்கூடிய தேர்வர்களை வந்து கொஞ்சமாவது பாதிக்காதா நீங்களும் நினைச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி பப்ளிசிட்டி பைத்தியங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ மாலை ஏன் கலட்ட அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ரிலிஜியஸ், எந்த விதமான ஒரு பாரம்பரிய காரணங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நீட் தேர்வு மாதிரி கண்டக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு மூக்குத்தி தோடு எதுவுமே போடக்கூடாது. ஏற்கனவே நீட் தேர்வுல எவ்வளவு குளறுபடி நடந்தது அப்படிங்கிறதுக்காகவும் காணொலி நான் போட்டிருக்கேன், பாருங்க. Especially 2024 question paper leak ஆயிருக்கு நீட் தேர்வுல. அது மட்டும் இல்ல, தேவையில்லாம கருணை மதிப்பெண்கள்னு ஒண்ணு போட்டிருக்கேன். ஸோ காணொலி தான் நான் இப்போ லேட்டாக போறேன். ஆனாலும் நடந்து முடிந்த தேர்வு நடந்து முடிந்த அன்றே வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். இந்த மாதிரி இந்த நடந்து முடிந்த GROUP-4 தேர்வில் தேர்வர்கள் தேர்வு அறையில் தேர்வு கண்காணிப்பாளரால் எதிர்கொண்ட பிரச்சனைகள் குறித்து கமெண்ட் செய்க. TNPSC திரும்ப திரும்ப மடத்தனம் செய்து தேர்வு அறை கண்காணிப்பாளர் அனைவருக்கும் பொதுவான அறிவுரைகள் வழங்கப்படுவது. போட்டித் தேர்வுகளில் சமமின்மையால் தேர்வர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இதெல்லாம் தேர்வு எழுதினவங்க காமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் சில முக்கியமான கமெண்ட்ஸை பார்க்கலாம். ஹால் டிக்கெட்ல சைன் போடலை, கேட்டு அதுக்கப்புறம் போட்டு கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ இதில் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி கைரேகையை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வைக்கலாம், இவங்க வந்து முன்னாடியே வைக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த ஒரே ஒரு அந்த கைரேகை வைக்கக்கூடிய அந்த மை இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த பேட் இருக்கிறதுனால அது எல்லாத்துக்கும் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க வசதிக்காக பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளும் பயங்கரமாக பாதிக்கப்படுறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகள் அது மாதிரி முழுவதும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கிரைப் ஒழுங்காக தர்றதில்லை. அந்த ஸ்கிரைபுக்கு தமிழ் ஒழுங்காக படிக்க தெரியாது. அவங்களுக்கு கூடுதலாக ஹவர்ஸ் கொடுக்கும்போது சீக்கிரம் முடிங்க முடிங்கன்னு அர்ஜென்ட் வேற பண்றது. 9:15க்கே கொஸ்டின் பேப்பர், அதாவது இந்த OMR answer sheets இதெல்லாம் வந்து ஃபில்அப் பண்றது கொடுக்கணும்னு நினைக்கிறேன். சில பேர் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே ஆகி 9:30 அதற்கு மேலேயும் கொடுத்துருப்பாங்க. அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்ஸும் பண்ணல. சார் வாட்ச் கட்டுவதற்கு அனுமதி தரவில்லை, வாட்சை வாங்கி வைத்துக் கொண்டார்கள். தேர்வு அறையிலும் கடிகாரம் இல்லை. 11 மணி அளவில் 12 மணி ஆகிவிட்டது, விரைவாக எழுதுங்கள் என்று கூறியுள்ளனர். அனைவரும் 11:30க்கு உள்ளேயே வேக வேகமாக எழுதினர். உண்மை தெரிந்து கேட்டதற்கு என் வாட்ச் தப்பா நேரம் காமிச்சது என கூறியுள்ளனர். இப்போ எங்களுக்கு என்ன தீர்வு என்று கேட்டதற்கு இனி ஒன்றும் பண்ண முடியாது என பொறுப்பில்லாமல். இதெல்லாம் பாருங்க, ஒரு எவ்வளவு ஒரு பொறுப்பற்ற தன்மை. சார் வாட்ச் கட்டுவதற்கு அனுமதி தரல. எனக்கு தெரிஞ்சு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் எடுத்துட்டு போயிருக்காங்க. எதுவுமே சார் என்னமே கண்டுக்கவே இல்லை சார் எங்களை. நான் மொபைலை வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்ல வந்து ஆஃப் பண்ணி வச்சிருந்தோம், 2 மொபைல் நான் எடுத்துட்டு போயிருந்தேன், ரெண்டுமே வச்சிருந்தேன்னு சொன்னாங்க. இது உண்மை. பாருங்க, இதே மாதிரி சேம் இஷ்யூ நடந்திருக்கு. ஸோ ஒருத்தருக்கு நடந்தாலும் அந்த சமமின்மை திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இது GROUP-4 தேர்வு, அரை மதிப்பெண்கள் வந்து ஒருத்தர் வந்து டிசைட் பண்ணும் வேலை கிடைக்கும் அல்லது கிடைக்காம. இப்போ நீட் போன்ற தேர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் எல்லாம் அலௌடு கிடையாது. ஆனால் ஒவ்வொரு அறையிலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது அந்த வாட்ச் வச்சிருப்பாங்க. இப்போ என்னோட பொண்ணு எக்ஸாம்ஸ் எழுதுனாங்க நீட்டு, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அறையில வாட்ச் வச்சிருந்தாங்க. அந்த வாட்ச் ஓடலை, ஆரம்பத்துல இருந்தே ஓடலை. அதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள இன்விஜிலேட்டருக்கு சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதுக்கு கேர் எடுத்துக்கல. சரி நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி டைம் சொன்னாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி 1 hour அந்த மாதிரி 1 hour 1 hour அப்படிங்கிறது சொல்றதெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ண முடியாது. நமக்கு தெரியும், நம்ம செட் பண்ணியிருப்போம் இந்த ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள இவ்வளோ முடிக்கணும் அப்படிங்கிறது. அப்பப்போ நமக்கு டைம் பார்க்க தோணும். அது மாதிரி தேவையில்லாமல் லாஸ்ட் 5 மினிட்ஸ் லாஸ்ட் 5 மினிட்ஸ் சீக்கிரம் பண்ணணும், சீக்கிரம் முடிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லி பயமுறுத்துவாங்க. உங்களுக்கு தெரியும், நார்மலாக நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் கொஸ்டின்ஸ். இந்த லாஸ்ட் 5 மினிட்ஸ்ன்னு சொன்னோம் அப்படின்னா பதட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகளை ஆன்சர் பண்ண முடியாது. சொல்லப்போனால் இன்னும் அதிகம் நேரம் எடுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கு. ஸோ இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும், சரிங்களா? முக்கியமான பிரச்சனைகள், சரிங்களா? அதெல்லாம் வந்து உங்களுடைய மதிப்பெண்களை குறைக்கும் அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்திருக்கும், மன உளைச்சலை ஏற்படுத்திருக்கும். இதில் கவர் பண்ணாத ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு ஆசிரியர், ஒரு தேர்வு கண்காணிப்பாளர், ஸோ அவரோட பார்வையில தேர்வர்கள் மீது என்ன மிஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏன் அறை கண்காணிப்பாளர் மீதே குற்றம் சொல்ல வேண்டுமா? அறை கண்காணிப்பாளர் மட்டுமே மன உளைச்சல் ஏற்படுத்துகிறார்கள். தேர்வர்கள் நீங்கள் சொல்வது தவறான கண்ணோட்டம் சார். தேர்விற்கு வரும் ஒரு தேர்வர் கூட விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளை முழுமையாக படிப்பதில்லை. இந்த என்னுடைய தேர்வறையில் நடந்தவற்றை கூறுகிறேன். 2 பேர் கருப்பு பேனாவிற்கு பதில் நீல மை கொண்ட பேனா எடுத்து வந்தனர். நான் பக்கத்தறையிலிருந்து கடன் வாங்கி கொடுத்தேன். ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு முறை அறிவிப்பு செய்து கொண்டிருந்தேன். ஆனாலும் கடைசி நிமிடம் வரை எழுதி கொண்டே இருந்தார்கள். TNPSC கூறிய நேரத்திற்கு இப்போ நீங்க அரை மணி நேரத்துக்கு ஒரு தான் சொல்லுவீங்க. அது எப்பவுமே போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் டைம் இருக்காது, கண்டிப்பா கடைசி வரைக்கும் எழுதிக்கிட்டு தான் இருப்பாங்க. TNPSC கூறிய நேரத்திற்கு 12:45 பின்னரும் 12:55 வரை ஒரு மாணவர் மொத்த எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே இருந்தார். நான் என்ன செய்வது? அறைக்கு சென்றவுடன் அறிவுரைகளை கூறி செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யக்கூடாதவைகளை கூறினாலும் எவரும் கேட்பதற்கு தயாராக இல்லை. இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும்போது நீங்கள் அறை கண்காணிப்பாளரை மட்டும் குறை சொல்வது எந்த வகையில் நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. எனவே தேர்வர்களும் தங்கள் கடமைகளை அறிந்து செயலாற்றினால் மட்டுமே இது சாத்தியம். இந்த மாதிரி கண்காணிப்பாளர்கள் இருக்கிறாங்க. நமக்கு வந்து நிறைய நல்ல கண்காணிப்பாளர்கள் இருக்கிறாங்க, அது பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து சில கண்காணிப்பாளர்கள் சரியில்லை அப்படிங்கிறது தான் சொல்ல வரோம். அதுதான் முக்கியம். ஒரு 100 பேர் 1000 பேர் இதனால பாதிக்கப்படுறாங்களே. ஒரு தேர்வர்களின் தவறு வந்து அவரை மட்டுமே பாதிக்கும். ஆனால் கண்காணிப்பாளர் அப்படின்னா அந்த அறையில் உள்ள அனைத்து அவர்களை எல்லாரையும் பாதிக்கும். என் நண்பர் கொஸ்டின் நம்பர் மென்ஷன் பண்ண வேண்டிய இடத்துல வந்து ரெஜிஸ்டர் நம்பர் போடுங்கன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. பின் மாணவர்கள் கூறியதும் தான் இன்விஜிலேட்டர். அது மாதிரி இன்விஜிலேட்டருக்கு நிறைய விஷயங்கள் தெரியவே இல்லை. ஏகப்பட்ட குளறுபடி. தேர்வர்கள் கண்ணீர் விட்டு கதறினர். வருடக்கணக்கில் தேர்வுக்கு தயாராகின்றனர். தேர்வு அறை கண்காணிப்பாளர்கள் உண்மையாக விதி தெரிந்துதான் வருகிறார்கள். அது தேர்வர்களின் வாழ்க்கையில் விளையாட வருகிறார்கள். சரியான நேரத்தில் வினாத்தாள் கொடுக்கப்படும். எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் கொடுக்கணுங்க.
அதாங்க சமமின்மை. ஒரு போட்டித் தேர்வுனா அந்த மாதிரி தான் நடக்கணும். ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா சென்டர்ஸ்லையும் வினாத்தாள் நேரத்திற்கு ஓப்பன் செய்ய அனுமதிக்கவும் இல்லை. போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு தெரியும், ஒரு நிமிஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன் 30 செகண்ட்ஸ் அப்படிங்கிறதே முக்கியம், ஃபியூ செகண்ட்ஸே முக்கியம் போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும். OMR கடைசி நேரத்தில் கையொப்பமிட வேண்டும், முன்னதாகவே செய்ய வற்புறுத்தியுள்ளனர். கைரேகை தேர்வு முடிந்து வைக்க வேண்டும், முதலில் ரேகை வைத்து தான் எழுத அனுமதித்துள்ள. ரேகை OMRில் ஆங்காங்கே பட்டு உள்ளது. அது எதுக்கு நான் சொல்லியிருந்தேன் சரிங்களா? அந்த இங்க் பேடு ஒன்னே ஒன்று தான் வச்சிருப்பாங்க, எல்லா சென்டருக்கும் அதை வச்சுட்டு போவோம். இது போன்ற எண்ணற்றவை தேர்வுகளின் மனநிலையை பாதித்து தேர்வுகள் நிம்மதியாக எழுத முடியாமல் போனது சரி. கண்காணிப்பாளர்கள் சொல்வது மட்டும்தான் சரி. நுழைவு சீட்டில் உள்ள அறிவுரையை ஏற்க மறுத்துவிட்டனர். நுழைவு சீட்டில் கண்காணிப்பாளர்கள் கையொப்பமிட மறுத்துள்ளனர். இந்த TNPSC தேவையில்லாம ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? வேற எந்த தேர்வுகளையும் கிடையாது. அது என்ன அப்படின்னா, இந்த ABCD இதெல்லாம் அந்த டேலி பண்ணணும், இதெல்லாம் டேலி பண்ணணும். அதில் தேவையில்லாம ஈங்கிற ஒரு ஆப்ஷன். இதெல்லாம் வந்து ஒரு, இதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுக்கெல்லாம் நோபல் பிரைஸ் கொடுக்க வேண்டியது. ஏன் TNPSC யாரும் கண்டுக்கலே தெரியல. தயவு செஞ்சு நீங்களாவது அதை நாமினேட் பண்ணுங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த டேலி பண்றதுல வந்து நிறைய மன உளைச்சல் ஏற்படுத்துறாங்க. எப்படி நீங்க பாருங்களேன், நீங்க டேலி பண்ணா வரவே வராது. ஏதாவது உள்ள தேவையில்லாம நம்ம போட்டிருப்போம், சிலது மிஸ் பண்ணியிருப்போம். இப்போ எல்லா தேர்வு அறைகள்லையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விசிறி இருக்குன்றாங்க. இந்த பாருங்க, இவர் தேர்வு அறையில் விளக்குகள் இல்லை, மின் விசிறி இல்லை. இந்த சமயத்துல உங்களுக்கு எப்படி எக்ஸாம் எழுதுற சமயத்துல எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். வேர்வையில வந்து பாத்தீங்கன்னா வினாத்தாள் நனைந்து விட்டது. OMR வந்து பத்திரமாக பார்த்து கொண்டேன். இது ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தாத நீங்களே சொல்லுங்க. நமக்கு சின்னதா தெரியும், நீங்க அந்த இடத்துல இருந்து அனுபவிச்சுப்பட்டிருந்தாலும் தெரியும், உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்திருக்காது. அப்படிங்கிறதுனால இதை கண்டுக்காம இருக்கக்கூடாது. இது எல்லாமே நான் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தொகுத்து எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அதிகாரிகளுக்கு நான் ஏற்கனவே அனுப்பிச்சிட்டேன். நான் போன வாரமே அனுப்பிச்சிட்டேன். எவ்வளவு அனுப்பிச்சாலும் அது எல்லாமே ஒவ்வொரு தடவையும் நம்ம இப்படி சொன்னாலுமே இந்த எருவு மாட்டுல மழை பெய்யுற மாதிரிலாம் இருக்கிறாங்க எல்லா அதிகாரிகளும். பாருங்க, 9:25க்கு தாண்டி தான் வினாத்தாலேயே தர்றாரு, OMR தர்றாரு. 12:20க்குள்ளேயே முடிங்க முடிங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இது எல்லாமே அந்த இடத்துல நீங்க இருந்து பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு. என்னோட ஹால் டிக்கெட்ல கூட சைன் போடவே இல்லை சார். ஆனா அவங்க பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் லேட்டா போனா கூட அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் அதே மாதிரி அவங்க இல்லையே, அவங்க எழுங்க இன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் ஃபாலோ பண்ணலையே. 9:15 மணிக்கு வினாத்தாள் கொடுக்கப்பட்டது. ஆனால் பிரிக்கக்கூடாது என்றார்கள். சட்டை போட்டு வினாத்தாள் அறிவுரையை படிக்க சொல்லி ஓப்பன் செய்யப்பட்டது. சாதாரண கடிகார பட்டியும் அனுமதிக்கப்படவில்லை. கண்காணிப்பாளர் அறையில் அலைபேசி பயன்படுத்துகின்றனர். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அலைபேசி பேசுறாங்க. இப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது அவங்க அலைபேசியில வர்றதை வந்து அவங்க பேசுனாங்க அப்படின்னா அது மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்குமா இருக்காதா சொல்லுங்க. சார், என் OMR வச்சுட்டு ஹால் சூப்பர்வைசருக்கு எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லி தராங்க. கைரேகை நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் 15 மினிட்ஸ் இருக்குன்னு சொன்னால் கேட்கல. பதில் எழுதும் போதே கைரேகை வாங்குறாங்க. பள்ளிக்கூட டெஸ்ட் போலவே நடக்குது. வெளிச்சம், காற்று இல்லாத அறை, ஒரே ஒரு ஃபேன் மட்டும்தான். எந்த தகவலுமே தெரியாமல் ஹால் சூப்பர்வைசர் இருக்கிறாங்க. சார், அட்டண்டன்ஸ் ஷீட்ல ஒரு சைன் தான் வாங்கணுமானு இன்னொரு சைன் அட்டண்டன்ஸில் அவங்க சைன் எல்லாருக்கும் போட்டுட்டாங்க. நான் கேட்ட அப்புறம் அவங்க சைன் அடிச்சு கேண்டிடேட்ஸ் கிட்ட சைன் வாங்குறாங்க. நான் தேர்வு எழுதிய மையத்தில் 12 மணிக்கு எழுதி முடிக்க சொன்னார்கள். இது எவ்வளவு கொடுமை. சேலத்தில் ஒரு மையத்தில் மாணாக்கர்கள் கையெழுத்திட வேண்டிய இடத்தில் தேர்வு கண்காணிப்பாளர் கையெழுத்திட்டு பின்னர் ஒயிட்னர் வைத்து மாணவர்களின் மாணாக்கர்களிடம் கையெழுத்து பெற்றனர். இந்த ஒயிட்னர் இந்த மாதிரிலாம் எழுதுனா, OMRல எழுதுனா அதற்காக பெனால்ட்டி இருக்கும். இல்லைன்னா பேப்பர் வந்து அந்த ஸ்கேன் பண்ற மிஷின் வந்து இன்வாலிடேஷன் கூட பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொடுமை என்னவென்றால் 10:30 மணிக்கு அவர்கள் எப்படி எழுதுவது என்று விளக்கிறார்கள். எங்க 9:30க்கு ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி பேசவே கூடாது. 9ல இருந்து 3 மணி நேரத்துல எதுவுமே பேசக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி இடையிடையே நிறைய குறுக்கீடு இருந்தா இது தேர்வர்களை பாதிக்குமா பாதிக்காதா? 12:30 மணிக்கே OMR வாங்கக்கூடாது. அதற்கப்புறம் டைம் தராங்க இந்த இதெல்லாம் டேலி பண்றதுக்கு. இதனால மிகுந்த மன உளைச்சல் அடைகிறார். ஒருவர் வந்து நெகட்டிவ் மார்க் தேர்வு போல நினைத்து 65 வினாக்களுக்கு விடை தெரியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஈங்கிற ஆப்ஷன் வந்ததுனாலதான் நான் தேர்வர்களுக்கு சொல்லக்கூடியதான், ஈங்கிற ஆப்ஷனை கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ABCD மட்டும்தான் நீங்க எப்பவுமே ஆன்சர் பண்ணணும். நார்மல் வாட்ச் பிடுங்கி கொண்டார்கள். இரண்டும் மன உளைச்சல், டைமிங்ஸ் கடைபிடிக்க முடியலாமா? வாட்ச் இல்லாம எழுதுறது ரொம்ப கஷ்டங்க. இன்விஜிலேட்டர் ஒரு மலையாளி, அனைத்து தகவலையும் அவர் ஆங்கிலத்தில் தெரியப்படுத்துகிறார். இது தவிர டெலிகிராம்ல அனுப்பிச்சிருக்காங்க. Aadhaar xerox only ask instructions but in hall they told to show. பாருங்க, ஆதாரோட ஒரிஜினல் தேவையில்லை, போட்டோ காப்பியே போதும் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலை கொண்டாருங்க அப்படின்னா நிறைய பேர் கொண்டாடலைன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், மன உளைச்சல் இருக்காதா? So good evening sir, today my all invigilator nursing student OMR கூட கொடுக்கவே தெரியல. ஃபிங்கர் பிரிண்ட் ஆஃப்டர் எக்ஸாம் முடிஞ்சாதான் வைக்கணும், பட் அவங்க ஸ்டார்ட் ஆகும்போதே பிரிண்ட் வைக்க சொன்னாங்க. கொஷின் பேப்பர் ஆர்டர் வைஸு கொடுக்கவும் தெரியல. ஸோ சில இடத்துல நார்மல் வாட்ச் எல்லாம் அலோவ் பண்ணவே இல்லை. 9:45க்கு புக்லெட் கொடுத்தா என்னங்க அர்த்தம் நினச்சி பாருங்க. ஏற்கனவே 15 நிமிஷம் கிடையாது, அரை மணி நேரம் அவருக்கு டெய்லி. ஆனால் உடனே கரெக்டாக வாங்கியிருப்பாங்க 12, 12:45. அது மாதிரி சில கொஸ்டின் பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா சில பக்கங்கள் பிரிண்டே ஆகலைன்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் தான் பிரிண்ட் ஆயிருக்கு, அடுத்த பக்கம் பிரிண்ட் ஆகாமையும் கொடுத்துருக்காங்க. தேர்வு அறைக்குள் செல்ல தேர்வு நுழைவுச்சீட்டு மற்றும் அசல் அடையாள சான்றிதழ் கட்டாயம் என்று கூறியிருக்கிறார். ஐயா தெளிவாக இருந்த நுழைவுச்சீட்டு மற்றும் ஆதார் ஜெராக்ஸ் கூட ஏற்றுக்கொள்ளவில்லைங்க ஐயா. பிறகு தேர்வு நடத்தும் அதிகாரியை பார்த்து பேசி அதன் பிறகு போனில் இருந்த அதிகாரி ஆதார் கார்டு அவருக்கு அனுப்பி வைத்த பிறகுதான் அனுமதித்தார்கள். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே மன உளைச்சல் ஏற்படுத்த முடியாது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அறிவிப்புக்காக காத்திருந்தும் தேர்வில் வெற்றி பெற தவமாய் உழைத்தும் அடுத்தடுத்து பிற துறைகளில் ஆணைகள் பெற்றும் மகிழ்ந்ததை விடவும் இன்று பெருமகிழ்ச்சி. இன்று TNPSC நடத்தும் பணியில் நானும் ஒரு அங்கமாக இருந்ததற்கு நன்றிகள். Radian world student. So நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, அடுத்த வருஷத்துல நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்விஜிலேட்டராக நீங்கள் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதுல ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இருப்பீங்க. வாழ்த்துக்கள். ஸோ இன்விஜிலேட்டர் ரெட் பென்ல சைன் போட்டாங்களா, அப்படி எதுவும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களான்னு தெரியும். ரெட் பென்ல போட்டால் பிரச்சனை இல்லை, இல்லைனா அது ஏன் போட்டாங்க ஐயா, என்னுடைய தேர்வு மையத்தில் OMR sheet 9:25க்கும் கொஸ்டின் புக்லெட் 9:45க்கும் வழங்கப்பட்டது. கொஸ்டின் பேப்பர் புக்லெட் எங்கள் முன் பிரிக்கப்படவில்லை. இன்விஜிலேட்டர் தெலுங்கு மொழி பேசுபவர்களாகவும் ஃபர்ஸ்ட் டைம் இன்விஜிலேட்டராகவும் இருந்தனர். மேலும் அவர்களுக்கு இந்த தேர்வின் முக்கியத்துவமும் தெரியவில்லை. தேர்வு நேரம் 3 ஹவர்ஸ் எவ்வளவு முக்கியத்துவம் என்பதும் அவர்களுக்கு புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை. தேர்வர்களாக எங்களை தேர்வின் தொடக்கத்திலேயே மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியுள்ளனர். தேர்வர்களுக்கு மன எண்ணோட்டம் சரியில்லை என்றால் நன்கு அறிந்த வினாவாக இருந்தாலும் தவறாகத்தான் விடையளிக்க முடியும் என்பது மிகுந்த மன வேதனை அளிக்கிறது. கண்டிப்பாக அதை என்னால் புரிஞ்சுக்க முடியும். இது பாருங்க இன்னொரு கொடுமை. என் நண்பர் வேற சென்ட்ரல் எழுதின தேர்வை தேர்வு கண்காணிப்பாளரை கரண்ட் அஃபேர்ஸ் விடைகளை மொபைல் போனில் பார்த்து சொன்னாராம். மொபைல் போன்னா இன்விஜிலேட்டருக்கே அலோவ் பண்ணக்கூடாது. அவங்க உள்ள பேசுறாங்க, பார்ப்பாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி தேர்வர்கள் தேர்வு கூடங்கள்ல ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிருக்காங்க. இதை தவிர உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல இது பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் பார்த்துக்கிறேன் இன்னும் அதிகாரிகளுக்கு மற்றவங்களுக்கு அனுப்பணும். ஏன்னா வரக்கூடிய தேர்வுகளை இப்படிதான் ஒவ்வொரு தடவையுமே சொல்லிட்டு இருக்கேன் நான், சரிங்களா? வரக்கூடிய தேர்வுகள்னு பல வருடங்களாக சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க திருந்த பாடுறது இல்லை. ஸோ வரக்கூடிய GROUP-1 தேர்வு, DO தேர்வு, அல்ல வரக்கூடிய GROUP-2, 2A தேர்வுகளில் வந்து சரியாக, மிகச்சரியாக, அதாவது ஒரு சமமான முறையில் வந்து எல்லா தேர்வுகளையும் வந்து நடத்தப்பட வேண்டும். உங்களுக்கு கோர்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல்கள் வேணும், வரக்கூடிய GROUP-1 DO அதுக்குரிய டெஸ்ட் பேட்சஸ் அல்லது GROUP-2, 2A உரிய டெஸ்ட் பேட்சஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி. ஸோ விரைவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த GROUP-4 cut off குறித்த டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேட்டரி வீடியோஸ், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட தரவுகள்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை எஸ்டிமேட் பண்ணி நம்ம. நன்றி.